Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். உண்மை உண்மை, இந்த நாள் இனிமையான நாள் என்பது உண்மை. யாருக்கெல்லாம் இந்த நாளிலே பிறந்த நாளோ அவர்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இந்த நாள் திருமண நாளோ அவர்களை வாழ்த்துகிறேன். உண்மை, இன்றைக்கு ஒரு உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும். நம்மள வந்து யாருமே சராசரியா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல மேக்சிமம், அதுக்கு மேல இருக்கிறது ரொம்ப கொடுப்பினை, அது வேற விஷயம். சில பேர் வந்து என்ன செய்யறாங்க தெரியுமா, அவங்க எண்பது வயசுக்கு மேல, எழுபத்தஞ்சு எண்பது வயசுக்கு மேல போச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. அவங்க ஃபோன் நல்லா இருக்கிறவங்களே சொல்றேன், நல்லா இருக்கிறவங்களே ரொம்ப வேதனைப்பட்டு நமக்கு நம்மக்கிட்ட சொல்றாங்க, நான் இருக்கிறது வேஸ்ட்டு, நான் போயிடணும். என்னுடைய சொந்த சகோதரர் ஒருத்தர் சொல்லுவார், அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், அறுபது வயசானா, அவரே இல்லை இப்போ உயிரோட, அது வேற விஷயம். அறுபது வயசானா எல்லாரையும் கப்பலில் ஏற்றி போயிட்டு நடுக்கடல்ல தள்ளிடணும், மீன் சாப்பிட்டுட்டோம், அவங்கெல்லாம் எதுக்கும் உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் இந்த அந்த எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ப்ரேயருக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்றதை வச்சு தான் நான் சொல்றேன். இப்போ இந்த எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கணும் இல்லையா, அதுக்கு மேலே உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் தான் எல்லாருக்கும். இந்த மாதிரி போகும்போது நம்ம வந்து எதையும் எடுத்துக்கிட்டு போக போறதில்லை இல்லையா? அதனால சிக்கனமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிக்கனமா சில பேர் கருமையா இருப்பாங்க, எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு என்ன பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து அப்படின்ற மாதிரி தேடி புதைச்சு வச்சுட்டு அந்த பிள்ளைங்களுக்காக வச்சுட்டு அவங்க வந்து அவங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு செலவு கூட பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. செலவு செய்ய வேண்டியதை செலவு செய்யணும். சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல சந்தோஷமா இருக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தர்மத்தை யோசிக்காம செய்யணும். எதுக்கு கவலைப்படாம இருக்கணும். நாம கவலைப்படுறதுனால எதையும் நிறுத்த முடியாது. வர்றது வந்தே தீரும். நாம இறந்த பிறகு நம்முடைய உடைமைகளுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு நாம கவலைப்படக்கூடாது. நல்ல அழகான கட்டில், தேக்கு மர கட்டில் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், அதில் தான் படுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கட்டில் நான் செய்யும்போது எவ்வளவு படாத பாடுபட்டேன் தெரியுமா, இதை சம்பாதிக்கிறதுக்கு, இதை செய்யறதுக்கு எவ்வளவு உறுதியான எவ்வளவு அழகான கட்டில் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த கட்டில தூக்கிட்டா போக போறோம். நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையில பிணம் சுடு கோல் அதுவும் பின்பற்றி வருகுதே வருகுதோ பிறகு ஏன் ஆசை வைத்தாய் அப்படின்னு பெருமாளை கேட்கிறேன்.
பாபாவை கேட்கிறேன், பிணம் சுடுற கோல் கூட நம்ம பின்னாடி வராது. எத்தனையோ பிணத்தை சுட்ட கோல் அது. அந்த கோல் வந்து நம்ம பின்னாடி வரப்போறதில்லை. பிணம் சுடு கோல் அதுவும் பின்பற்றி வருகிறதோ பிறகு ஏன் ஆசை வைத்தாய் அப்படின்னு. அந்த மாதிரி நாம வந்து நாம போன பிறகு நம்முடைய அந்த உடைமைகளுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு கவலைப்படக்கூடாது. அந்த நிலையில மற்றவங்களுடைய பாராட்டுக்களோ அந்த மாதிரி நிலையில நம்ம சம்பாரிச்சு வச்சுட்டோம், வீடு கட்டிட்டோம், எதிர்க்க ஒரு வீடு, பக்கத்துல ஒரு வீடு, மேல ஒரு வீடு, கீழே ஒரு வீடு, இத்தனை வீடு கட்டியிருக்கோம், என் பிள்ளைங்களுக்கு இத்தனை நகை போட்டிருக்கேன், இதை மாதிரி பண்ணனால நமக்கு அந்த பாராட்டுக்களோ அல்லது விமர்சனங்களோ இல்லை இல்லை சுத்தமா இல்லை எல்லாத்தையும் அழிச்சிட்டாயா, அந்த விமர்சனங்கள் கூட நமக்கு வந்து தொடர்ந்து வரப்போறதில்லை, நமக்கு தெரியவும் போறதில்லை. நாம கஷ்டப்பட்டு சேர்த்தது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையோடு சேர்ந்து முடிவுக்கு வந்துடும். நம்மளை கேட்காமலேயே எல்லாம் முடிக்கப்பட்டு விடும். உங்களுடைய நம்மளுடைய குழந்தைகளை பற்றி கவலைப்படக்கூடாது. அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு விதித்த விதிப்படித்தான் அமையும். அதுல நாம எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஒரு அன்பர் வந்து என்கிட்ட பேசுறாரு. என்னுடைய பையன் வந்து ஃபாரின் போனான், ஃபாரின் போயிட்டு நல்லா சம்பாதித்தான், நல்ல வேலை கிடைச்சது, நல்லா படிச்சு படிக்க வச்சு அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அங்க போயிட்டு அவனுக்கு வயசு முப்பது, அவனுடைய மனைவிக்கு வந்து வயசு என்னன்னா அறுபது. இதான் இந்த மாதிரிதான் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம மாற்ற முடியாது. இப்படிதான் இருக்கு. நாம எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும், என்னதான் நம்ம பதவியில் இருந்தாலும், நம்முடைய மகன் நம்முடைய மகள் தலைவிதிப்படியே நடக்கும். நாம ஒரு வழி காட்டியே நாம ஒரு வழிகாட்டத்தான் முடியும். சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நேரடியா பணத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு பணத்தை விட நம்முடைய ஆரோக்கியம் முக்கியம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். பணம் ஆரோக்கியத்தை மீட்டி தராது. ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் இருந்தாலும் கூட நாள் ஒண்ணுக்கு அரை கிலோ அரிசிக்கு மேல நம்மளால சாப்பிட முடியாது. அரண்மனையே அப்படின்னு சொன்னாலும் கண்ணை மூடி நிம்மதியா தூங்க எட்டுக்கு எட்டு ஒரு ரூம் போதும். அதனால ஒரு அளவு இருந்தா இருப்பது போதும் அப்படிங்கிற நிம்மதியா இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனுஷனை காட்டுங்க பார்க்கலாம். அதனால நம்மளை யாரோடு ஒப்பிட்டு பேசவே கூடாது, பார்க்கவே கூடாது. காக்காயை பார்த்து குருவியோ, குருவியை பார்த்து குயிலோ, யானையை பார்த்து பூனையோ, பூனையை பார்த்து யானையோ சந்தேகப்படக்கூடாது, அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது. பணம், புகழ், சமூக அந்தஸ்து இப்படின்னு மனசை போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்ட கூடாது. யாரும் மாறமாய் மாட்டாங்க, யாருமே மாறவே மாட்டாங்க. யாரையும் மாற்ற முயற்சி பண்ணவே கூடாது. அதனால நம்மளுடைய நேரமும் நம்மளுடைய ஆரோக்கியமும் நம்மளுடைய மரியாதையும் தான் போயிடும். மன மகிழ்ச்சி தான் எல்லாத்துக்கும், ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை. உற்சாகத்தோட இருக்கிறவங்கள நோய் ஒரு நொடியும் அண்டாது. நல்ல மனசு, நல்ல ஒரு உடற்பயிற்சி, சூரியனுடைய ஒளி, நல்ல சாப்பாடு, இது இன்னும் சில இதெல்லாம் இருந்தா இன்னும் சில ஆண்டுகள் நம்மளை வாழ வைக்கும், நம்மளை வாழ வைக்கும். நம்ம நோய் இல்லாம இருந்தாதான் நமக்கு மரியாதை. எவ்வளவு பணம் பணம் இருந்தாலும், எத்தனை வீடு இருந்தாலும், எத்தனை கார் இருந்தாலும், எத்தனை சொத்து இருந்தாலும், பேங்க் பேலன்ஸ் இருந்தாலும், நோய் இல்லாம இருந்தாதான் மரியாதை. நோய் இல்லாம இருந்தாதான் மரியாதை. மன மகிழ்ச்சியோடு இருந்தாதான் நோய் இல்லாம இருக்க முடியும். நோய் இல்லாம இருந்தாதான் மன மகிழ்ச்சியா இருக்க முடியும். ரெண்டும் தண்டவாளம் மாதிரி. உடம்பார் அழியும் உயிரார் அழியார், திடம்பட ஞானம் அப்படின்னு சொன்ன மாதிரி, அந்த திருமூலர் சொன்ன மாதிரி, உடம்ப உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு இருந்தால் தான் உயிர் வளரும். இந்த அகல் விளக்கு வந்து நல்லா இருந்தா, உடஞ்சி போய் ஓட்டையா இருந்தா எண்ணெய் எல்லாம் வெளியே போயிடும், எரியாது இல்லையா? அந்த அகல் விளக்கு நல்லா எரியும். அப்பதான் ஜோதி, அந்த ஒளி நல்லா சுடர் விடும். இதுல சந்தேகமே இல்லை. உடம்பு நல்லா பார்த்துப்போம், மனசு நல்லா வச்சுப்போம். மகோன்னதமான ஒரு எதிர்காலம் வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதனால எப்பவும் சந்தோஷமா இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.